Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டி அண்டு சிம்பிளான சிக்கன் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சிக்கன் தொக்கு சாதம், சப்பாத்தி, பரோட்டா, நான்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். வாங்க இந்த சுவையான சிக்கன் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேங்க. போன்லெஸ் ரெண்டுமே எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் பீசஸாக இன்றைக்கி நான் எடுத்திருக்கேங்க. சிக்கனுக்கு தேவையான மசாலாத்தூள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்துட்டு சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கனில் மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகிறது மாதிரி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் இந்த சிக்கன் வந்து நல்லா ஊறணுங்க. அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிக்கலாங்க. சிக்கன் தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் ஒன்று வச்சுருக்கேங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பிரியாணி இலை, 2 பட்டை கிராம்பு சேர்த்துருக்கேங்க. இப்போது சேர்த்துருக்க பொருள் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 30 அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த தொக்குக்கு சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா மட்டும் பல்லாரி வெங்காயம் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நமக்கு நல்லா கலர் மாறிடணுங்க. இந்த அளவுக்கு கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ 2.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. 3 நல்லா பழமான தக்காளி எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் தக்காளினால நான் 3 எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குன்னா 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக மசிஞ்சிடணுங்க. இப்போ நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நம்ம சிக்கனை ஊற வைக்கும் போதே மிளகாத்தூள் சேர்த்திருக்கோங்க. அதனால் இப்போ மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கிடணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கனில் மசாலா எல்லாம் நல்லா படுறது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா சிக்கனை வந்து கலந்து விட்டாச்சுங்க. சிக்கன்லேருந்து நல்லா நம்மளுக்கு தண்ணி விடுங்க. தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா வந்து சிக்கனும் வெந்து வரட்டும். இப்போ நம்ம 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா விட்டுருச்சு. சிக்கன் நமக்கு ஓரளவுக்கு வெந்திருக்குதுங்க. இனி நம்ம அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நிறைய சேர்த்திட வேணாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா சேர்க்க வேணாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு வந்து எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுனால. இப்போது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சுங்க. ஒரு 15 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போது ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இந்த சிக்கன் தொக்கு பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பிகினர்ஸும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சிக்கன் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்குங்க சிக்கன் தொக்கு. இப்போ நம்ம இதில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. சிக்கன் தொக்குக்கு கடைசியாக நம்ம மிளகுத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் தொக்கு செஞ்சு பாருங்கள். திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.